அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு 5 பயிற்சி 5.2 தேர்ட் சம் பார்க்க போகிறோம். பார்க்கலாம்ப்பா. ஒரு நீள்வட்டத்துடைய செவ்வகத்தின் நீளம் கொடுத்துட்டாங்க, 8ன்னு கொடுத்துட்டாங்க. இ வந்து 3/5ன்னு கொடுத்துட்டாங்க. மையம் வந்து 0, 0ன்னு கொடுத்துட்டாங்க. நெட்டச்சு வந்து எக்ஸ் அச்சுக்கு இணையாக, நெட்டச்சு வந்து யாரு? எக்ஸ் அச்சுக்கு இணையாக. அப்போ எக்ஸ் அச்சுக்கு இணையாக அப்படி சொல்லும் போதோ x square by a square plus y square by b square equal to 1. சரியாப்பா? நமக்கு ஆல்ரெடி என்ன நான் வந்து நடத்தணும்னு சொல்லியிருக்கேன். செவ்வகத்தின் நீள ஃபார்முலா என்ன? 2b square by a equal to 8 அப்படின்ற சப்ஜெக்ட். சரியா? இது யார்? செவ்வகத்தின் நீளத்துக்கு சம ஃபார்முலா, செவ்வகத்தின் நீளத்துக்கு உண்டான ஃபார்முலா. சரிங்களாப்பா? பெருக்கல் இருந்தாலும் வகுத்துல என்ன மாறிடுமா? அப்போ b square by a equal to என்ன சொல்ல போகிறோம்? 4 சொல்ல போகிறோம். 1 2 2 4 2 8 சொல்ல போகிறோம். சரிங்களாப்பா? B square equal to 4a. B square equal to ஓகேவா a square minus 1 minus e square அப்படி ஏ. சரிங்களா? ஏ ஸ்கொயர் தெரியுமா? தெரியாது, அப்படியே வச்சுக்கோ. 1 மைனஸ் இ ஒரு வேல்யூ கொடுத்துட்டாங்க, 3/5 கொடுத்துருக்காங்க. அப்போ 3 ஸ்கொயர் 3 பண்ணோம் 9/25. புரியுதாம்மா? அப்போ என்ன வரும்? 4a equal to a square 25, 25ல 9 பண்ணாலும் 16, 16 by 20னா 9, 5 ஸ்கொயர் பண்ணால் 25. ஓகே போட்டுங்களா? இந்த 25 என்ன பண்ணோம்? மல்டிப்ளை பண்ணுறோம். 1 25 25, 25 9 பண்ணால் 16. சரியா? 16 by 25. சரிங்களாப்பா? இப்போ என்னாச்சு பாருங்கள். 4a equal to 16a square by 25. 25. சரிங்களாப்பா? இங்கே வகுத்தில் இருக்கிற 25 தானே பண்ணோம், பெருக்கலாம் மாறிடுமாப்பா? பாருங்க. அப்போ 4 இன்ட்டு 25 பெருக்கல் இருக்கிற 16 வந்து என்ன டிவைடாக மாறிடும். Equal to a square by a. நம்பர்ஸ்லாம் ஒரு பக்கமாகவும் லெட்டர்ஸ்லாம் ஒரு பக்கமாக. சரிங்களா? ஒரு நாள் 4, நன்னாங்கு 16. சரிங்களா? ஒரு ஏ அடிச்சுட்டு என்ன இருக்கும்? இன்னும் ஒரு ஏ இருக்கும். அப்போ ஏ ஈக்குவல் என்ன இருக்கும்? 25 by 4, 25 by 4. ஓகேவாம்மா? இப்போ ஃபார்முலா போடலாமா? பாருங்கள், ஃபார்முலா என்ன சொல்லுது? பி ஸ்கொயர் கண்டுபிடிச்சிட்டோம் ஆல்ரெடி. அது 4 ஏ, ஓ சாரி, பி ஸ்கொயர் கண்டுபிடிச்சிடலாமா? அப்போது b square equal to 4 into 25 by 4. ஓகேவா? அப்போ இந்த 4 4 கேன்சல் ஆகிடுமா? அப்போ பி ஸ்கொயர் ஈக்குவல் வந்து 25. B square equal to X square by A square plus Y square by B square equal to 1. X square by A square. A square என்ன பண்ணுறோம்? ஏ ஸ்கொயர் பண்ணால் 25 ஸ்கொயர் பண்ணால் 625 பை 4 ஸ்கொயர் பண்ணால் 16 ப்ளஸ் ஒய் ஸ்கொயர். பியோட வேல்யூ என்னது? பி ஸ்கொயர் வேல்யூ 25, 25 equal to 1. இந்த 16 மேலே கொடுத்துடலாமா? 16 எக்ஸ் ஸ்கொயர் பை 625 plus Y square by 25 equal to 1. புரிஞ்சுதாம்மா? நன்றி.